குழந்தைகளுக்கும் கற்றுக் கொடுக்க முடியாது. இப்படிதான் நான் ஒரு கூட்டத்தில் சொன்னதும் ஒரு பையன் எழுந்து கேட்டாங்க. சில பிள்ளைகள் நிறைய இருக்காங்க இந்த காலத்தில் நூற்றாண்டுல. ஒரு ஊரில் ராமாயணம் சொல்ல போனாங்க. ஒரு பையன் தாவி தாவி ஓடுது, குறுக்க நெடுக்க ஓடுது. எனக்கு ஒரு மாதிரியா இருந்தது. ராமாயணம் நடக்கிற இடத்துல அனுமார் வருவான்னு கேள்விப்பட்டிருக்கிறேன் அப்படின்னு பாருங்க. அந்த பையன் எவ்வளோ பிரில்லியன்ட்டு நின்று சொல்கிறான், எங்கள் ஊரில் மட்டும் அனுமாரே வந்து ராமாயணம் சொல்லுவாருன்னா. அதுக்கு பிறகு பத்து நாள் உபன்யாசத்தில் எட்டு நாள் அவன் பக்கமே நான் திரும்பி பார்க்கல. எவ்வளவு பிரில்லியண்டான பிள்ளைகளா இருக்கிறீங்க. அறிவை ரசிக்கணும் சார், அறிவையும் ரசிக்கணும், அறியாமையும் ரசிக்கணும், எல்லாத்தையும் ரசிக்கணும். அந்த ரசனை என்பது பகவான் ஆண்டவன் நமக்கு தானே கொடுத்துருக்கிறான். அதில் அந்த பையன் கேட்டான், ஏன் சார் கிளிக்கு நம்ம சொல்லி கொடுத்தா சொல்லுது, கற்றுக்கூடாதுன்னு சொல்றீங்க? அப்பா welcome சொல்லு, குட் மார்னிங் சொல்லு, வணக்கம் சொல்லுன்னு கிளிக்கு நாம் சொல்லிக் கொடுக்கலாம். அதை திருப்பி சொல்லுமே தவிர அந்த கிளி இன்னொரு கிளிக்கு அதை கற்றுக் கொடுக்காது இல்லையா? அதான உண்மை, நிதர்சன உண்மை. அதுதான் கத்துக்கும், ஆனா இன்னொன்னு கற்றுக் கொடுக்காது. ஆனா தான் கற்றுக்கொண்டு இன்னொருவருக்கு கற்றுக் கொடுக்கிற பெருமிதம் மனிதர்களுக்கு மட்டுமே கடவுள் கொடுத்திருக்கிற மிகப்பெரிய வரம். அதனால்தான் திருவள்ளுவர் அழகா சொன்னார், கற்க கசடர கற்பவை கற்றபின் நிற்க அதற்கு தக. எப்படி வாழணும்னு சொன்னார். ஐயா எனக்கு ரொம்ப முடியல, படிக்க முடியல, பரவாயில்ல, கற்றிலனாயினும் கேட்க, படிக்காட்டாலும் பரவாயில்ல, காதால கேளு. செல்வத்துள் செல்வம் செவி செல்வம். என்ன அழகா சொன்னாருங்க. படிப்பது, கேட்பது, பார்ப்பது. இப்ப எல்லாமே உலகம் பார்ப்பதில் பயணம் பயணம் பண்ணுது. இந்த செல்போனை உள்ளங்கையில வச்சிருந்தா உலகத்துல என்ன நடக்குதுன்னு தெரியும். இதை கீழே வச்சாதான் நம்ம சுத்தி என்ன நடக்குதுன்னு தெரியும். உண்மைங்க. இது பேசுவதற்காக கண்டுபிடிக்கப்பட்ட கருவி. இப்ப எல்லாமே பார்க்கலாம், வேற எதுவும் இல்லை. யாரை பார்த்தாலும் அதுதான் பார்த்து பார்க்க. ஹாஸ்பிட்டல்ல லேபர் வார்டில் அட்மிட் ஆகி ஒரு அம்மாவுக்கு டெலிவரி ஆகிட்டு மூச்சு தெரிந்து லெஃப்ட்லையும் ரைட்லையும் பெட்ல தடவுது. நர்ஸு சொல்லுது, குழந்தை என் கையில் இருக்குதுமான்னு, என் செல்லை தேடுறேன்னு சொல்லுது. பிள்ளையை தேட வேண்டிய காலத்துல செல்லை தேட வேண்டிய காலமாக மாறிச்சு பார்த்தீங்களா? உண்மையிலே இந்த செல்போன் பண்ற கூத்து இருக்குது கொஞ்சம் நெஞ்சம் கிடையாது. அதனால்தான் அன்புக்குரியவர்களை உங்களை அன்பா கேட்டுக்கிறேன், செல்லும் அவசியமான கருவிதான், இல்லைன்னு சொல்லலை. ஒரு காலத்துல கியூல நின்று வரிசையில் நின்று பல மைல் நடந்து போய் பிசிஓல பேசியிருக்கோம். ஆனா இன்னைக்கு கையில வச்சுக்கிட்டே பேசிக்கிட்டே போறோம். எவ்வளவு கால மாற்றங்கள் வந்துருக்குது பார்த்தீங்களா?
அதை கூட எனக்கு ஒரு எஜுகேஷனில் ஒரு முந்நூற்றம்பது லாங்குவேஜ் டீச்சர்ஸ் ஆங்கிலத்தை பேர்களுக்கு நான் போய் பேச போயிருந்தேன். ராஜீவ்காந்தி ஆராய்ச்சி மையம் இருக்கு இல்லைங்களா ஸ்ரீபெரும்புதூரில், அங்கே போய் பேச போனேங்க. அங்கே ஒரு ஒன்றரை மணி நேரம் அவங்களுக்கு பேசி முடிச்சுட்டு அந்த டிஐ என்ன பண்ணார், என்னை கூட்டி போய் நல்லா லஞ்சு கொடுத்து சாப்பிட்டுட்டு வந்த உடனே ஒரு ரூமுக்கு விட்டு போய், சார் இங்கேயே தங்குங்க நீங்கள் என்ன. நான் சரின்னு சொல்லலான்னு வாய் எடுத்தேன். அதுக்குள்ளே அடுத்த வார்த்தை சொன்னார், மன்மோகன் சிங் வந்து இங்கே தான் தங்கினாருன்னார். அவர் அப்போ தான் போய் சேர்ந்தார். நீ இங்கே தங்குன்னாரு. என்னங்க மனசு வருமா? ஐயா நான் தங்குற நோக்கத்தில் வரல, நான் உடனே புறப்படுறேன். எதையும் எளிமையாக எடுத்துக்கிறதுக்காக நான் சொல்கிறேன். அதை வலிமையாக நாம் பார்க்க வேண்டாம். யதார்த்தமாக சில வாதங்கள் வரும். திருநள்ளாறில் நான் உண்மை நடந்ததுதான் சொல்கிறேன், அனுபவத்தை சொல்கிறேன். திருநள்ளாறில் போய் பத்தாண்டுகளுக்கு பிறகு பாண்டிச்சேரி அரசாங்கத்தினால அறநிலையத்துறையினால் அழைக்கப்பட்டு பத்தாண்டுகளுக்கு பிறகு பிரம்மாண்டமான பட்டிமன்றத்துக்கு நான் தான் தலைவராக இருந்தேன். எல்லாரும் பேச்சாளர்களாக எல்லாம் ஏறி மேலே மேடையில் உட்காந்துட்டாங்க. நான் படியில் ஏறும்போது ஒரு அம்மா ஓடி வந்து, ஐயா வணக்கம், ஐயா வணக்கம், எனக்கு இந்த நாள் பொன்னான நாள், காலையில் சனி பகவானை பார்த்தா சாயந்தரம் உங்களை பார்க்குறேன். என் கூட என் மனைவியும் வந்தால் கேட்கறது. இதை கேட்டுட்டு அவன் வாழ்நாளே அது மாதிரி ஒரு சந்தோஷத்தை எப்பயும் அவருக்கு வந்தது கிடையாது. அதனால யதார்த்தமாக நிகழக்கூடிய நிகழ்வுகளை நம்முடைய நினைவு அலைகளை அதில் கலக்க வைத்தோம்னா அது ஒரு மகிழ்ச்சி சார். அதுதான் மகிழ்ச்சி. மகிழ்ச்சி எப்படி வரும்னு கேட்டா, மகிழ்ச்சி எங்கிருந்து வரும்? இருப்பதை பார்க்கிற மனிதன் தான் மகிழ்ச்சி அடைகிறான். இல்லாததை பற்றியே நினைக்கிறவன் மகிழ்ச்சி இழந்து விடுகிறான். அதனால்தான் நான் வணங்குகிற பிரபஞ்சத்தினுடைய மகாகுருவாக திகழ்ந்து இன்றைக்கும் ஆன்மஸ்வரூபத்தில் அருள்பாலித்துக் கொண்டிருக்கிற காஞ்சி மகா பெரியவர் இந்த பிரபஞ்சத்துக்கு தெய்வத்தின் குரல் மூலமாக சொன்ன வாசகம் ஒவ்வொருவருடைய இதயத்திலும் எழுதப்பட வேண்டிய வாசகம். இருப்பது இறைவன் தந்தது, இல்லாதது இனிமேல் இறைவன் தரப்போவதில்லை என்ற நம்பிக்கையோடு வாழ்க்கையை நடத்துங்கள். இதை விட ஒரு பொன்னான ஒரு பொன்மொழி உலகத்திலே கிடையாது. அதனால வாழ்க்கை என்பது மகிழ்வ மகிழக்கூடியது, வாழ்க்கையை கொண்டாட வேண்டியது எல்லா விஷயங்களும். ஏன்னா நம்ம உலக நாடுகள்ல இருந்து வேறுபட்டு இருக்கிறோம்னா இந்த வாழ்க்கை முறையில தான் வேறுபட்டு இருக்கிறோம். அம்மா, அப்பா, தாத்தா, பாட்டி, பெரியப்பா, சித்தப்பா, அண்ணன், அண்ணி உறவுகளோடு கலந்து நண்பர்களோடு கலந்து உரையாடுகிற போது வருகிற அத்தனை வார்த்தைகளும் மகிழ்ச்சியை ஆனந்தத்தை உருவாக்க. சார் நீங்க தாக்குனா கூட தாக்குறத கூட மேன்மையா எடுத்துக்கிற பக்குவம் நமக்கு வந்துட்டா தாக்குறவன் தோற்பானே தவிர நாம ஜெயிப்போம். அதுதான் என்ன தென்கச்சி சுவாமிநாதன் ஐயா அவர்கிட்ட கற்றுக்கொண்ட நாம் பாடம். அது அவர் என் எதிரியே எத்தனையோ பேர் என்னென்னமோ சொல்லியிருக்காங்க, ஆனாலும் அதை புன்னகையினால ஜெயிச்சிருக்கிறார்.
நிறைய விஷயங்கள் சார். போன ஒரு ஆறு மாதத்துக்கு முந்தி கும்பகோணம் போயிருந்த ரோட்டரி மீட்டிங் பேசுறதுக்காக. அங்கே போன போது சரி டைம் இருக்குது, கும்பேஸ்வரர் போய் தரிசனம் பண்ணிட்டு வந்துடலான்னு ஒரு அர்ச்சனை தட்டு வாங்கிட்டு போனான்னு வாங்கி போனால் அவன் எல்லாத்தையும் கொடுத்தான், வெத்தலை பாக்கு கொடுக்கல. ஏன் தம்பி இல்லையா? இல்லை சார் தீர்ந்து போச்சு. மூணாவது பெட்டி கடையில் போய் கேளுங்க. நான் அங்கே போய் அஞ்சு ரூபா நோட்டை கொடுத்து வெத்தலை பாக்கு கொடுப்பான்னு அவன் ரெண்டு வெத்தலை ரெண்டு பாக்கு வச்சான். ஏன் தம்பி கூட ரெண்டு வெத்தலை வைக்கக்கூடாதான்னு. அன்னைக்கு நான் படிக்கிற காலத்தில் நீ கூட ரெண்டு மார்க் போட்டிருந்தீங்கன்னா இந்த கடையை நான் வைக்கிறேன்னு. அப்போ தான் எனக்கு தூக்கி வாரி போட்டது. தம்பி நீ யாருன்னு? குரோம்பேட்டையில் உங்கள்கிட்ட தான் படிச்சேன்னா. குரோம்பேட்டையிலேருந்து கும்பகோணம் வரைக்கும் பின்னாடியே வரான் பாருங்க. அதனால எந்த சூழ்நிலையிலும் எங்கேயுமே சார் எல்லா இடங்களிலும் மகிழ கற்றுக்கொண்டு விட்டால் வாழ்க்கை இனிமையாக இருக்கும். யா வாழ்க்கையில நமக்கு இன்னும் ஒண்ணுங்க உங்களுக்கு சொல்ல தெரியாதல்ல, உலகத்தில் நிறைய பேருக்கு சொல்லிக் கொடுத்துருக்கீங்க, பல டிபார்ட்மெண்ட்ல வந்து ஒர்க் பண்ணிருக்கீங்க. எதிரியை விட மோசமானது உலகத்தில் ஒண்ணு இருக்கு, அதுதான் எதிர்மறை சிந்தனை. எதிரியை விட மோசமானது சார் எதிர்மறை சிந்தனை. அது நமக்கு வரவே கூடாது. பாசிட்டிவ் எண்ணங்கள் எப்பொழுதும் நடக்கும் அப்படின்னு சொல்றவங்களோட தான் நம்ம பழகணும். நடக்கும், இது முயற்சி பண்ணுங்க, முடியும் அப்படின்ற வார்த்தை தான் நம்முடைய தமிழ்ல நம்முடைய மொழியில இருக்கக்கூடிய ஒரு உன்னதமான மொழி. அதை வச்சுட்டு நாம வாழ்க்கையில நிறைய பல சிக்கல்கள் வந்தாலும் மகிழ்வாக வாழ பழகணும். ஏன்னா எதையும் எல்லாத்துலேயும் நிகழ்ச்சி மகிழ்ச்சி இருக்கு இல்லையா? அன்னைக்கு ஒருத்தர் மேனேஜர்கிட்ட போய் லீவ் லெட்டர் கொடுத்தாரு. அந்த லீவ் லெட்டரை பிரித்து பார்த்துட்டு அந்த ஆள் பகிர் பகீர்னு ஆகி போச்சு அவருக்கு மேனேஜருக்கு. என்ன இப்படி கொடுத்துருக்குற லீவ் லெட்டரில் என்ன காரணம் எழுதியிருக்காரு தெரியுமா அவரு? உக்ரைனுக்கு ரஷ்யாவுக்கு சண்டை நடக்குது, எனக்கு நாலு நாள் லீவு தேவைப்படுதுன்னு கொடுத்துக்கிறாரு. மேனேஜரையே தூக்கி வாரி போட்டுது, நீ என்ன இந்திய தூதுவரா, உனக்கு எதுக்கு லீவுன்னு. போன வாரம் எனக்கு என் சம்சாரத்துக்கு சண்டை நடந்தது, சமாதானப்படுத்துறதுக்கு எனக்கு ஒரு நாள் லீவு வேணும்னு கேட்டேன். சின்ன சின்ன சண்டைக்கெல்லாம் லீவு கேட்காதுன்னு சொன்னீங்க, இப்போ பெரிய சண்டை நடக்குது, அதனால தான் நான் லீவு கேட்டேன் அப்படின்னு. மேனேஜர் சொன்னார், எனக்கு ரெண்டு நாள் லீவு தேவைப்படுது சார். எங்கே எல்லா இடங்களிலும் மகிழ்ச்சி கொட்டி கிடக்குது. பரபரப்பாக வரும்போது பேசி பாருங்களேன். அன்னைக்கு ஒரு அம்மா ஆஃபீஸ்க்குள்ளே நுழையுது, அவர் மேனேஜர் கேட்குறாரு, ஏம்மா இப்படி லேட்டாக வரேன்னு. சாரி சார், போகும்போது சீக்கிரம் போயிடுறேன். அவர் சொன்னார், சபாஷ் உள்ள போ அப்படின்ட்டார். ஏன்னா அவர் என்னன்னு கூட கவனிக்கல, ஏதோ ஒரு பணிவா ஒரு பதில் வருது. பணிவா ஒரு பதில அது அகேன்ஸ்டா இருந்தா கூட அது ஏற்றுக்கொள்ளப்படும். அப்படிப்பட்ட ஒரு இது நம்ம கிட்ட அந்த பேச்சில எழுத்துல எவ்வளவு அழகு இருக்கு. எல்லா மகிழ்ச்சியும் இதெல்லாம் கொட்டி கிடக்குது நம்ம சுத்தி. நாம தான் மகிழ்ச்சி அடைவதற்கு தயாரா இருக்கணும். எப்பயுமே தேனாம்பேட்டை சிக்னல்ல பார்த்தீங்கன்னா அந்த இடத்துல என்னுடைய மாணவர் தான் ஒருத்தர், புருஷோத்தமன். அது அடிக்கடி நீங்கள் யூடியூப்ல கூட பார்த்துருவீங்க. அவர் தான் டிராஃபிக் இன்ஸ்பெக்டராக இருக்கிறது. ஒரு நாள் அந்த பக்கம் காரில் வர அவரை பார்த்துட்டு ஒரு ஆள் வாக்குவாதம் பண்ணிருக்கிறான். அவரும் டென்ஷன் இல்லாமல் பதில் சொல்லிக்கிறார். ஒன்றும் இல்லை, நான் இந்த தெருவில் போகலாமான்னு கேட்குறான். போயேன்டா, என்ன ஏன்டா கேட்குற அப்படின்னாரு. இல்லை, போர்டில் எழுதிக்கிறான், அதனால தான் ஒன்று இன்னும் எழுதிக்கிறான், நானே படிச்சதில்லை. இந்த தெருவில் வாகனம் போகக்கூடாதுன்னு எழுதிக்கிறான். வாகனம் தான்டா போகக்கூடாது, நீ போயேன். என் பேர் மயில் வாகனம், அதனால தான் கேட்டாங்க. இப்போ இந்த மாதிரி ஆளுங்களை வச்சு நீங்கள் என்ன பண்ணுவீங்க? யார் எப்போ நம்மளை டென்ஷன் ஏற்றுவான்னு யாருக்கும் தெரியாது. அதனால் நம்ம எப்பயுமே மனசை பக்குவப்படுத்தி வைக்கணும்னா வச்சாதான் ஒரு மகிழ்ச்சியை நம்மால் பார்க்க முடியும். உலகத்திலே மனப்பக்குவம் பெற்ற மனிதர்கள் யாராலும் ஜெயிக்க முடியாது, அவர்கள்தான் ஜெயித்து கொண்டே இருப்பார்கள். அப்படிப்பட்ட ஒரு மகிழ்ச்சியை, மனப்பக்குவத்தை தரக்கூடிய ஆற்றலும் பெருமையும் நம்முடைய நகைச்சுவை உணர்வுக்கு மட்டும்தான் இருக்கிறது. அதனால அந்த நகைச்சுவையை நாம் அனுபவிக்கிறதுக்கு நம்ம எப்பயும் மகிழ்ச்சியை அனுபவிக்க தயாராக இருக்கணும். அதனால தான் திருவள்ளுவர் சொன்னார், வெள்ளத்தனைய மலநீட்டம் மாந்தர்தம் உள்ளத்தனையது உயரும்னார். உள்ளம் நல்லா இருக்கணுங்க, உள்ளம் நல்லா இருக்கணும். நீங்கள் மனசில் எப்பயுமே இப்போ செல்ஃபோனில் கூட நிறைய ஸ்டோரேஜ் ஆகுது, ஒர்க் பண்ணலை, எல்லாத்தையும் எடுத்துட்டு மெமரி எல்லாம் ஃபுல்லாக காலி பண்ணாதான் அது ம மறுபடியும் ஒர்க் ஆகும் இல்லைங்களா? அது மாதிரி இந்த மைண்டும் அதே தானே. தேவையில்லாதவற்றெல்லாம் போட்டுவிட்டு தேவையில்லாததெல்லாம் நம்ம விட்டுறக்கூடாது. அதைத்தான் அதுதான் வாழ்க்கையில் நாம் அடையக்கூடிய ஒரு பெரிய மகிழ்ச்சிக்கு காரணமாக இருக்குன்னு சொல்லி ஒரு நிருபர் போய் ஒருத்தரை கேட்டார், டாக்டரு டாக்டர் ஐயா, நீங்கள் பிஎம்டபிள்யூ கார் வாங்கணும்னா உங்களுக்கு எவ்வளோ நாள் ஆகும்னார். ஒரு வருஷம் கஷ்டப்பட்டு பாடுபட்டு உழைச்சாதான் நான் சேர்த்து வாங்க முடியும்னார். ஒரு சிவில் இன்ஜினியரை போய் கேட்டார், எட்டு மாதத்தில் நான் வாங்கிடுவேன்னார். அப்புறம் ஒரு கிரிக்கெட் வீரரை போய் கேட்டார், ஒன் டே மேட்ச் ஒரே நாளாக நான் வாங்கிடுவேன்னார். அப்போ ரத்தன் டாட்டா இருக்கார், ரத்தன் டாட்டாவை போய் கேட்டார் அந்த நிருபர், ஐயா பிஎம்டபிள்யூ கார் வாங்குறேன்னா உங்களுக்கு எவ்வளோ நாள் ஆகும்? அஞ்சு வருஷம் ஆகும்னார். நீங்கள் அஞ்சு நிமிஷத்தில் வாங்குவேன் சொல்லுவீங்கன்னு நான் எதிர்பார்த்தேன், அவ்வளோ பெரிய உலக பணக்காரர் நீங்கள், நீங்கள் போய் அஞ்சு வருஷம் சொல்கிறீங்களே அப்படின்னார். இல்லை, பிஎம்டபிள்யூ கார் கம்பெனி எவ்வளோ பெருசு, அந்த கம்பெனியே வாங்கணும்னா எனக்கு அஞ்சு வருஷம் ஆகும்னார். அவன் அவனை காரை நினைச்சான், அவர் கம்பெனி நினைச்சார் பார்த்தீங்களா? அதனால்தான் உள்ளம் எப்பொழுதும் உயர்வை நோக்கியே போகணும். சிகரத்தை நோக்கியே நம்ம பயணம் பண்ணும்போது அடிவாரத்தையே நம்ம நினைச்சிருக்க கூடாது. அப்போ நாம அதை அடையிறோமோ அடையலையா சார், அடைந்தே தீர்வோம். அந்த மகிழ்ச்சி நமக்கு வரணும் சார். அந்த எண்ணங்கள் நமக்கு தான் வலிமை சேர்க்கிறது. அதனால்தான் சுவாமி விவேகானந்தர் இந்த உலகத்துக்கு சொன்ன நல்ல செய்தி, எண்ணம் சொல் செயல் மூணு ஒரே நேர்கோட்டில் வரணும். எண்ணம் தூய்மையானதும் சத்தியத்துக்கு கட்டுப்பட்டதாகவும் நேர்மை உடையதாகவும் தெய்வத்தை அணுகுகிற ஒரு முறையாகவும் அமைந்து விட்டால் அந்த எண்ணம் பிரயத்தனம் தெய்வத்தனம்னா நீ நினைக்கிற முயற்சியை தெய்வம் நிறைவேற்றி வைக்கும்.
நிறைவேற்றி நிச்சயமாக நிறைவேற்றி வைக்கும் சார். அதனால்தான் அவனன்றி ஓர் அணுவும் அசையாது அப்படின்ற மணிவாசகர் இந்த மணிமணியான வார்த்தைகள் அதுதான். அந்த நம்பிக்கை நமக்கு வேணும் சார். அதனால தான் நான் இப்போ கூட யூடியூப்ல ஒரு இடத்துல பேசினேன், சொல்லிட்டு உங்களை பேச விட்டுறேன். ஒரு கற்பனையா இருந்தாலும் அதில் இருக்கிற கருத்தை தயவு செஞ்சு எடுத்துக்கங்க. ஒரு மீனவன் வலை வீசுறான். ஒரு பெரிய மீன் அந்த வலைக்குள்ள வர முடியாது, அது தப்பிச்சு ஓரமா போயிடுது, எப்பயுமே தூரமா இருக்குது. ஆனாலும் அது பத்து நாளா அந்த வலைக்குள்ள ஒரு சின்ன மீன் கிடைக்கவே இல்லை, அகப்படலை. ஆச்சரியத்தோட பெரிய மீன் கேட்டுதான், நானும் பெரிய உருவத்தில் பெரியது, என்னை அவனால் பிடிக்க முடியாது, ஆனா உருவத்தில் சின்ன மீன் ஒன்ன மட மீன் மாதிரி இருக்கிறது ஒன்ன மாதிரி இருக்கிறதெல்லாம் ஆயிரக்கணக்கில் அதை பிடிச்சுடுறாங்க, நீ எப்படி அவங்ககிட்ட இருந்து தப்பிக்கிற அப்படின்னு கேட்டுதான். அந்த சின்ன மீன் சொல்லிச்சான், அவன் வலை வீசும்போது எப்படி பண்றான், எதிர்பக்கமாக தானே வலையை வீசுறான். அவன் வீசுகிற போது நான் வேகமா ஓடி போய் அவன் பாதத்தில் நின்றுடுவேன். அப்ப அந்த வலையில நான் அகப்படுறதுக்கு வாய்ப்பே இல்லை. அன்புக்குரியவர்களே, இந்த உலகத்தில் மாய வலை நமக்கு வருகிற போது மாய வலையால், பாச வலையால், மோக வலையால், ஆணவ வலையால் நம்ம நோக்கி அந்த வலை வீசப்படுகிற போது பகவானின் பாதத்தில் போய் நின்று விட்டால் எந்த வலையும் நம்ம நாம் அகப்பட முடியாது. அதனால்தான் ஒரு ஞானி இடத்துல போய் ஒருத்தன் கேட்டான், மன நிம்மதியா வேணும் சுவாமி, என்ன பண்றதுன்னா, டவர் கிடைக்காத இடத்துக்கு போடான்னு. ஏன்னா இன்னைக்கு அந்த மாதிரி ஒரு சூழ்நிலையில நெருக்கடியில ஒரே கேள்விதான், ஆயிரம் ஆயிரம் வசதிகள் அறிவியல் வளர்ந்திருக்கிற இந்த சூழ்நிலையிலும் மனிதன் டென்ஷனா இருக்கிறான், மன அழுத்தத்தோடு இருக்கிறான்னா ஏன்? மாட்டு வண்டியில பயணம் பண்ண என் பாட்டன் ஆரோக்கியமா இருந்தான், ஆயிரம் வசதிகளை கையில வச்சுக்கிட்டு நீ அவஸ்தைப்படுற, ரொம்ப வருத்தமா இருக்குது இல்லையா? வார்த்தைகள் கூட எல்லாம் உணர்ச்சி வசப்படுறான் சார். அன்னைக்கு ஒரு டாக்டர் அங்க நான் உட்காந்துங்கிற ரிசப்ஷன்ல, ஏன் அவர்கிட்ட அவரு உள்ள இருந்து ஆப்ரேஷன் தியேட்டர்ல இருந்து வெளியில வராரு, ஏதோ ஸ்கேன் எடுக்கிற கருவி ஒன்றும் ஒர்க் பண்ணல போலக்குது, ரெண்டு ரூ ரெண்டு கோடி ரூபாய் கொடுத்து வாங்கின கருவி ஒர்க் ஆகலையேன்னு மனவேதனையில வெளியில வராரு, டென்ஷனா வராரு. அந்த நேரம் போய் அடுத்த பத்து நாள் பொறுத்து அவர்கிட்ட ஆப்ரேஷன் பண்ணிக்கிறவன் போய் அவரை கேட்கறான், தெய்வமே உங்ககிட்ட அடுத்த பத்து நாள் பொறுத்து தான் வரப்போறேன், நான் ஆப்ரேஷனுக்கு பிறகு எப்படி இருப்பேன்? நீ எப்படி இருப்ப? அவர் என்ன டென்ஷன்ல இருந்தாரு, அவரே வருத்தத்துல இருக்கிறாரு. அப்ப நான் என்ன கேட்கறேன், அங்க போய் அதை கேட்கலாமா? எந்த நேரத்துல எந்த வார்த்தையை எப்படி கேட்கணுன்ற ஒரு முறையும் நமக்கு தெரிஞ்சிருக்கணும். உணர்ச்சி வசப்படுகிற போது உதடுகள் தவறாக பேசிவிடும் இல்லையா? அதான் சிலப்பதிகாரம் காட்டுற உண்மை. கொண்டு வா அவனை என்று சொல்வதற்கு பதிலாக கொன்று வா என்று பாண்டியன் நாப்பெற சொன்னான் என்றால் அது எப்படிப்பட்ட வம்சம்? அவன் சொன்னான்னா என்ன காரணம்? உணர்ச்சி வசப்பட்டால் உண்மையை ஆராய முடியாது. அதனால உணர்ச்சி வசப்படுகிற போது மனிதன் இரண்டு ஆயுதங்களை கையில் எடுத்தால் ஜெயிக்கலாம் என்பதுதான் நம்முடைய ஞானிகள் சொல்லிக் கொடுத்த பாடம். ஒரு ஆயுதம் மௌனம், இன்னொரு ஆயுதம் புன்னகை. இந்த மௌனமும் புன்னகையும் இருந்தால் வாழ்க்கை முழுவதும் ஜெயித்துக் கொண்டிருக்கலாம் என்று சார், விஞ்ஞானி சொன்ன கண்டுபிடிப்புகள் காலத்தால் மாறும், என் மெய்ஞானி சொல்லி கொடுத்தது ஒருபோதும் மாறவே மாறாது, மாறவே மாறாது. அதனால்தான் நம்முடைய கலாச்சாரத்தை மேல யாராலையும் கை வைக்க முடியல, ஒண்ணும் பண்ண முடியாது சார். இனி வருங்காலத்தில் ஒண்ணும் பண்ண முடியாது. பிரதர்ஸ் அண்ட் சிஸ்டர்ஸ் என்ற பேரவையிலே, சீமான்களே சீமாட்டிகளே என்ற பேரவையிலே சகோதர சகோதரிகளே என்று பேசி அந்த இறையாண்மையை விதையாக்கி வந்தார் அல்லவா சிகாகோ மாநாட்டில். அந்த மாநாட்டை பற்றி பேசணும்னாலும் ஒரு மணி நேரம் பேசுவேன். அவ்வளோ விஷயங்கள் அதில் கொட்டி கிடக்குது சார். சாதாரணமான விஷயங்கள் இதெல்லாம் போய் அவன் பாட புத்தகத்தில் எழுதுறான். சொல்லுங்க பார்க்கலாம். அன்னைக்கு கூட ஒருத்தன் ஒரு பையனை ஒரு கேள்வி கேட்டிருந்தார், முகலாயர் எதிலிருந்து எது வரைக்கும் ஆண்டார்கள்னு கேட்டுக்கிறான். ஒரு பையன் பதில் எழுதிக்கிறான், இருபத்தஞ்சாம் பக்கத்துலேருந்து ஐம்பதாம் பக்கம் வரைக்கும் ஆண்டார்கள். ஏன்னா அது வரைக்கும் அவ்வளோ எழுதி வச்சுக்கிறான் இருபத்தஞ்சு பக்கத்துக்கு. பிள்ளைகளை ரசிங்க, வாழ்க்கையில் ரொம்ப சந்தோஷமா இருக்கலாம். அந்த வாத்தியா அன்னைக்கு கூட ஒரு வகுப்புல ஒரு ஆசிரியர் நான் பெரிய அதிகாரி ஆனால் அப்படின்னு ஒரு டாப்பிக்கில் கட்டுரை எழுதினார். முப்பத்தொன்பது பேர் எழுத ஆரம்பிச்சிட்டா சார், ஒருத்தன் மட்டும் எழுதலை. ஏன்டா எழுதல? செக்ரட்டரி வரட்டும் சார்ன்ட்டான். அவன் அப்பயே அதிகாரி ஆயிட்டான். அதனால் பிரில்லியண்டான தன்மையும் பாராட்டுவோம். அறியாமை நிறைய இருக்குது, அதை ரொம்ப ரசிப்போம். அதனால் அதெல்லாம் ஒரு வருத்தமாக குற்றங்களாக நம்ம இதயத்தில் சுமக்கிறத விட அதை ஒரு சுகமான பாதையை பயணித்து கொண்டு போனால் எல்லா இடங்களிலும் மகிழ்ச்சி கொட்டி கிடக்கிறது என்று சொல்லி இதோ உங்கள் சார்பாக அவர்களை நான் ஒவ்வொருவாக அழைக்கிறேன். நல்ல கருத்து வரும்போது நல்ல கைத்தட்டலும், நல்ல நகைச்சுவை வருகிற போது சிரித்து மகிழ்வதும், அந்த ஒரு சிறப்பை நீங்கள் கொடுக்க கொடுக்கத்தான் உள்ளிருந்து சில ஆற்றல்கள் எங்களுக்கே வெளிப்படும் என்பதனாலே உங்களை அந்த வரத்தை மட்டும் உங்களிடத்தில் நான் கேட்டு வேண்டிக் கொண்டு இதோ உங்கள் அனுமதியோடு இந்த பட்டிமன்றம் தொடங்குகிறது. விட்டு கொடுப்பதிலும் அனுசரித்து போவதிலும் சிறந்தவர்கள் பெண்களே என்ற அணி பெண்மை இப்பொழுது முன்னேறி கொண்டிருக்கிற காரணத்தினால் அந்த பெண் அணிக்கு முன்னுரிமை வாய்ப்பு கொடுத்து நம்முடைய பாராட்டுதலுக்குரிய ஜெயஸ்ரீ அவர்கள் தன்னுடைய வாதத்தை தொடங்கி வைக்க வருகிறார். ஒரு கைத்தட்டலோடு அவர்கள்.